நாலு சாயா அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 வீல் அசோக் லேலண்ட் டிப்பர். இந்த டிப்பர் லாரி 2019 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டி நேஷ்னல் பெர்மிட்டு தான். வண்டியோட நேஷ்னல் பெர்மிட்டும் கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 27ஆந்தேதி 2ஆம் மாதம் 2025 கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் பிப்ரவரி 27ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு 28ஆந்தேதி 3ஆம் மாதம் 2025 வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் மார்ச் 28ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு அடுத்த மாதம் 30ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. அதாவது 6ஆம் மாதம் 2024 ஜூன். வண்டியை மார்த்தாண்டத்தில் பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் வண்டியை பார்க்கலாம். வண்டி 4வது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட 8 டயருமே ஒரிஜினலு. 8 டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குது. மற்ற 4 டயரும் மாத்திரை கண்டிஷனில் தான் இருக்குது. 8 டயரு 50 பைசா கண்டிஷன் இருக்குது. மற்ற 4 டயரும் மாத்திரை கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி ஒரு 2 மாதம் கல் ஓடி இருக்குது. அதனால தான் பாடி லைட்டாக அடி வாங்கியிருக்கும். பிரம்ம பாடி. 2019 மாடல் வண்டி, 4வது ஓனரு. மற்றபடி வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு 23 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 23 லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். இந்த டிப்பர் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.